நம்மளோட கெரியர் நல்லா இருக்கணும், அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. எது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இதே விஏஆர்னு போட்டாங்களா லைஃப்ல சக்ஸஸ் பண்ணுவாங்க. இதே WAR போடுவோம் லைஃபே போராட்டமாக இருக்கும். மகாலட்சுமி, கஜலட்சுமி, வீரலட்சுமி இப்படிலாம் பேர் வச்சிருப்பாங்க. இந்த பேர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஒரு பெயர்கள். இப்போ வீட்டில் யாராவது 4 பேர் வராங்க வீட்டுக்கு, தனலட்சுமி இல்லையா, தனலட்சுமி இல்லையா, இல்லைங்க லட்சுமி வீட்டில் இல்லைங்க, லட்சுமி வீட்டில் இல்லைங்கன்னு ஒரு 10 தடவை அந்த வீட்டில் சொல்லட்டும், இல்லாத குறையே அந்த வீட்டில் அதிகமாக இருக்கும். சிக்னேச்சர் பண்ணும்போது அப்படி ஏற்றி இருக்கணும். ஸோ நீங்கள் என்னைக்கு இறக்கி திரும்ப அதே இடத்துல கொண்டு அந்த பேரை முடிக்கிறீங்களோ, ஸோ அது வந்து இப்போ V.M அப்படின்னு போட்டு திரும்ப டாட் வச்சு இப்போ அவங்களோட பேர் நம்ம எழுதுறோம் அப்படின்னு சொன்னால் முற்றிலும் தவறானது. அப்பா அம்மாவை பிரிக்கிற மாதிரி அது.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜி பத்தி நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய பெயர் வந்து கரெக்ட் தானா, இல்ல இந்த பெயர் மாற்றம் செய்யறதுனால நமக்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா வாழ்க்கையில, இந்த மாதிரி சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. சோ நம்முடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் விளக்கம் கொடுக்கறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ராஜ்குமார் இருக்காரு. தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பெயர் மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் அவசியம் தானா? இது பெயர் மாற்றம் செய்தவங்களுடைய வாழ்க்கையில பெரிய விதத்துல மாற்றத்தை ஏற்படுத்துமா?
newmerology அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த எண் கணிதம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக ஒருத்தருடைய பெயர் மாற்றம் அப்படிங்கிறது நிறைய நல்ல விஷயங்களை கண்டிப்பாக கொண்டு வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்ம என்ன பேர் வைக்கிறோமோ அந்த பேர் வந்து நம்ம பிறந்த தேதிப்படி கூட்டு எண்படி நமக்கு சரியாக அமைந்திருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு பெரிய லெவலில் மாற்றத்தை கண்டிப்பாக தரும்.
பெயர் வைக்கும் போது சில பெயர்கள் வந்து வைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரியான சஜஷன்ஸ் இருக்கு. அந்த மாதிரி பெயர்கள் என்னெல்லாம் இருக்கு?
அதாவது newmerology யில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேர்லாம் வந்து தவிர்க்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில பேர் முன்னாடிலாம் வந்து பேர் வச்சிருவாங்க, என்னென்ன பேர் அப்படின்னு சொல்றதெல்லாம் வச்சிருவாங்க. அதாவது என்னென்ன பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதெல்லாம் இருந்தால் அவங்க லைஃப்பில் அடுத்த ஸ்டெப்ஸ்க்கு போகணும், நம்மளோட கெரியர் நல்லா இருக்கணும், அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. எது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜேஸ்வரி, இந்த WAR அப்படின்னு வர நேம்ஸ் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டியது. ஆஷ், ASH, ash அப்படின்ற வர பேர் முடிவில் இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் இருந்தாலும் சரி, ஆஷ், அசோக் இந்த பேர் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரன் ரன் ரன்ற வர பேர் வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. புவர் புவர் புவர்ன்ற வர பேர், பூர்விகா, புவர் புவர். ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருந்தது. இப்போ அதுக்கு அப்படியே படிப்படிப்படியாக குறைஞ்சி இப்போ வந்து லோவாக தான் இருக்கிறதுல அந்த புவர் புவருங்கிற வர இது.
சேடுன்னு வர பேர், பிரசாட் சேட் சேடுன்னு எழுதுவாங்க, பிரசாட் சேட் சேடுன்னு எழுதுவாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள பேர். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தவிர்க்க வேண்டிய பெயர்கள். இதெல்லாம் இந்த பேர்லாம் கொஞ்சம் தவிர்த்தால் அவங்க லைஃப்ல நல்லா இருப்பாங்க. இப்போ ஐஸ்வர்யான்னு பேர் வச்சுக்கோங்களேன், WARன்னு போடுறாங்க. இதே VARன்னு போட்டாங்கன்னா லைஃப்ல சக்ஸஸ் பண்ணுவாங்க. இதே WAR போடுவோம் லைஃபே போராட்டமாக இருக்கும். ரன் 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 யோகேந்திரன் ராஜேந்திரன் லைஃப்ல ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க லைஃப்ல ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அந்த ரன் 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 சைன் பண்றாங்க, எழுதுறாங்க, பண்றாங்க, இது எல்லாமே அவங்களுக்கு வந்து அந்த இது இருக்கும். ஸோ இதெல்லாம் அவங்க தவிர்த்துக்கிறது நல்லது.
ஓகே. இந்த தீயில முடியக்கூடிய பெயர்கள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, கண்டிப்பா. மகாத்மா காந்தி அப்படின்னு வந்து தி தீன்னு வருது பார்த்தீங்களா, இந்த பேர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ஒரு அகோர மரணத்தை உண்டு பண்ணும் சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தால் இப்போ மகாத்மா காந்தி எப்படி இதானாங்க நமக்கு தெரியும். அதே போல இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, இப்படி சில இதெல்லாம் இந்த தி தீன்னு வர பேர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சில பேர் அந்த தீங்கிற பேர் வைக்கிறவங்களுக்குலாம் வந்து அந்த வாகன விபத்து இந்த மாதிரியான சில விஷயங்கள், கோர மரணத்தை தி தீன்ற பேர் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதை நான் அனுபவத்துல பார்த்துருக்கேன்.
அண்ட் ஒரு சிலவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயருக்கான அர்த்தம் அப்படின்றத பெருசா யோசிக்க மாட்டாங்க. ரொம்ப ஃபேன்சியா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சில பெயர்கள் வச்சிருவாங்க. சோ அந்த மாதிரியான பெயர்களை தவிர்க்க வேண்டியதுக்கான காரணம் என்ன?
நம்ம பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த பேர் நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அப்ப இருக்கக்கூடிய பெயர்கள்னு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்ப இருக்கக்கூடிய பெயர்கள் அப்படின்னு சொன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு மகிஷான்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஒரு எனக்கு தெரிஞ்ச என்னோட ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகிஷா அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. ஒரு 3 months கழிச்சு என்னை வந்து பார்த்தாங்க. சுவாமி இது மாதிரி உங்களை நீங்கள் வெளியூர் போயிருந்தீங்க, உங்களை பார்க்க முடியல, ஸோ வந்து நான் எங்கள் குழந்தைக்கு மகிஷான்னு பேர் வச்சிருக்கேன், ஸோ இது சரியா இருக்கா நீங்கள் வந்து பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் பேரை கேட்ட உடனே எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங் தான். ஏன்னா மகிஷா அப்படின்னு சொன்னோன்னே என்னன்னு கேட்டேன்னா, மகிஷானா எருவு மாடுன்னு அர்த்தம். ஸோ அந்த அந்த பேர் வந்து அர்த்தத்தோட இது வந்து மகிஷாசுர மர்தினி, மகிஷம்னா எரும மாடு. ஸோ இவ்வளோ அழகா ஒரு பொன் குழந்தை பிறந்திருக்கா, இவ்வளோ லட்சணமா இவ்வளோ நன்னா இருக்கா, சாமுதிரிக லட்சணத்தோட இந்த குழந்தை இருக்கு, ஏன் இதுக்கு எரும மாடு குழந்தையோட பேர் மாத்துங்க. அப்போ அந்த மகிஷா அப்படிங்கிற பேர் வந்து நல்ல பேர் கிடையாது. அதே போல யாஷிகா, யாஷிகாங்கிறது யாசகம், யாஷிகா அதுவும் அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான பேர். பிருத்திவி, மண்ணாங்கட்டி அப்படின்னு பேர். ஸோ இந்த சில பேர் இந்த மாதிரிலாம் பேர், அதாவது தெரியாம இந்த மாதிரிலாம் பேர் வைக்கிறது. மகாலட்சுமி, கஜலட்சுமி, வீரலட்சுமி இப்படியெல்லாம் பேர் வச்சிருப்பாங்க. இந்த பேர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஒரு பெயர்கள் இதெல்லாம்.
அது சுவாமி பெயர் தானே, நல்ல பேர் தானே.
சாமி பேரா இருந்தாலுமா ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்குல்லம்மா. இப்போ வீட்டில் யாராவது இப்போ ஒரு கல்யாணம், ஒரு தனலட்சுமின்னு இப்போ ஒருத்தர் இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டில் இல்லை, ஊருக்கு போயிருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க சம்திங். இப்போ வீட்டில் யாராவது 4 பேர் வராங்க வீட்டுக்கு, தனலட்சுமி இல்லையா, தனலட்சுமி இல்லை, இல்லைங்க லட்சுமி வீட்டில் இல்லைங்க, லட்சுமி வீட்டில் இல்லைங்கன்னு ஒரு 10 தடவை அந்த வீட்டில் சொல்லட்டும், இல்லாத குறையே அந்த வீட்டில் அதிகமாக இருக்கும். ஸோ இதை மாற்றிக்கிறது நல்லது.
ஓகே. இப்ப சுவாமி பெயரே வைக்கணும் இல்ல குலதெய்வம் பெயரே வைக்கணும் அப்படின்னா அது மாற்றி வேற என்ன மாதிரி வைக்கலாம்?
கண்டிப்பாக நம்ம அவங்களோட குலதெய்வத்தை நம்ம கேட்கணுமா? இப்போ சில பேருக்கு அம்மன் குலதெய்வமா இருக்கும், சில பேருக்கு முருகப்பெருமான் குலதெய்வமா இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குலதெய்வம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, எங்க அப்பா பேரும் குலதெய்வம் பேரும் ஒன்றா வர மாதிரி வச்சு கொடுங்க. சில நியூமராலஜியில் சில விஷயங்கள்லாம் கேட்பாங்க. இப்போ சுப்பிரமணியம்னு பேர் வைக்கிறதுக்கு நேர் ஆப்போசிட் வந்து பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சரவணப்பிரியன் அப்படின்னு வைக்கலாம். So Saravanapriyan is a good name for male persons எல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பேர் சஜஸ்ட் பண்ணணுமே தவிர சஜஸ்ட் பண்ணும்போது ரொம்ப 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 பார்த்து சஜஸ்ட் பண்ணி வைக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் நியூமராலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான newmerology இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் newmerology. அந்த ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கும் ஒரு ஒரு நம்பர் இருக்கும். ஸோ இந்த நம்பர் இருக்கா, ஓகே ஃபினிஷ், இதுதான் பிளெயின் newmerology. ஆஸ்ட்ரோ நியூமராலஜின்னு இருக்கு. நம்ம ஜாதகத்துக்கும் நம்மளுடைய பிறந்த தேதிக்கும் நமக்கு என்ன தொடர்புகள், நம்ம எதை தவிர்க்கணும் எது தவிர்க்கக்கூடாது, எது நமக்கு நட்பு எண்கள், எது நமக்கு பகை எண்கள், நம்ம ஜாதகத்தில் கிரகங்கள் என்னென்ன இதில் இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி பேர் வைக்கிறது ஆஸ்ட்ரோ newmerology. ஸோ அதுபடி வச்சா அந்த குழந்தை பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணும்.
இப்போ நேம் சேஞ்சஸ் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. சோ இதுல ரொம்ப முக்கியமானது நேம் சேஞ்ச் பண்ணும்போது சிக்னேச்சரும் வந்து சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குமா?
அதாவது நியூமராலஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நியூமராலஜியில் வெறும் நியூமராலஜின்னு newmerology மட்டுமே கணக்கு கிடையாது. நியூமராலஜிக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரொனாலஜி இருக்குது, அதுலேயே நேமாலஜி இருக்குது, அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிக்னேச்சராலஜி அப்படின்னு இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து newmerology கண்டென்ட் சம்மந்தப்பட்டது தான் கண்டிப்பாக.
ஓகே. சோ இப்ப சைன் பண்றதுல நம்ம பண்ணக்கூடிய தவறுகள்னா என்னெல்லாம் இருக்கு, எதெல்லாம் மாத்திக்கலாம்?
பொதுவாக நார்மலாக இப்போ நம்ம சிக்னேச்சர் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சிக்னேச்சர் பண்ணும்போது சில பேர் என்ன பண்ணுவோம்னா, நல்ல சிக்னேச்சர் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம்னா ஏற்றி திரும்ப இறக்கிடுவோம். அந்த சிக்னேச்சர் வந்து கீழே இறக்கிடுவோம். ஸோ அந்த மாதிரி சிக்னேச்சரை கீழே வந்து நம்ம இறக்கி போடக்கூடாது. அதே போல் சிக்னேச்சர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுழிக்கக்கூடாது, சுழிய மாதிரி வரக்கூடாது, பூஜ்ஜியம் மாதிரி அந்த மாதிரி நமக்கு வரக்கூடாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிக்னேச்சர் பண்ணும்போது அந்த லெட்டர்ஸுக்கும் இதுக்கும் நடுவில் ஒரு புள்ளி வச்சு திரும்ப அதுக்கு அடுத்தது நம்ம வந்து அந்த மாதிரி சிக்னேச்சர்லாம் நமக்கு சிக்னேச்சராலஜி படி இதெல்லாம் நம்ம வந்து போடக்கூடாது, தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயங்கள். ஸோ அந்த மாதிரிலாம் போடக்கூடாது, ஏற்றமாக இருக்கணும். சிக்னேச்சர் பண்ணும்போது அப்படி ஏற்றி இருக்கணும். ஸோ நீங்கள் என்னைக்கு இறக்கி திரும்ப அதே இடத்துல கொண்டு அந்த பேரை முடிக்கிறீங்களோ, ஸோ அது வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நிறைய கொடுக்கும். எங்கே நம்ம சைன் பண்ணினாலுமே நம்மளால் அடுத்த இதுக்கு நம்மளால் போக முடியாது அப்படின்னு இருக்குமா, அதெல்லாமே இருக்கு.
ஓகே, அடுத்த கட்ட முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடையாது.
நம்ம நல்லா ஏற்றி போடணும் சைன்லாம் நல்லா இது பண்ணி நல்லா ஏற்றி. சில பேர் சைன் பண்ணும்போதே இறக்கி போடுவாங்க, சைன் பண்ணிகிட்டே இருக்கும்போது சில பேர் நேராக போடுவாங்க, சில சைன் பண்ணிகிட்டே வந்து அப்படியே இறக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஓகே. சோ இனிஷியல் பக்கத்துலயும் ஃபுல் ஸ்டாப் வைக்க கூடாது,
ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடாதுமா. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சரி ரெண்டு ரெண்டு இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு அதுக்கப்புறம் அந்த இது போட்டு அது அப்படியே நீங்கள் அப்படியே கண்டினியூவாக பண்ணும்போது எப்போ நீங்கள் ஃபுல் ஸ்டாப் வைக்கிறீங்களோ அது தவறு தவறு தவறு, ரொம்ப தவறு அது.
நின்னுடும். ஓகே.
இப்போ நம்ம சிக்னேச்சராலஜிலேயே வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மா அப்பாவோட இனிஷியலோட குழந்தைக்கு சிக்னேச்சராலஜி பேர் வைக்கிறாங்க. ஸோ அந்த பேர் வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அம்மா அப்பா பேர் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விஎம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ V.M அப்படின்னு போட்டு திரும்ப டாட் வச்சு இப்போ அவங்களோட பேர் நம்ம எழுதுறோம் அப்படின்னு சொன்னால் முற்றிலும் தவறானது, அப்பா அம்மாவை பிரிக்கிற மாதிரி அது. ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ ஒன்று விஎம் போட்டுட்டு அப்படியே நீ நேம் ஸ்டார்ட் பண்ணி நம்ம சைன் பண்ணணுமே தவிர நம்ம அதில் டாட் வைக்கிறதோ பண்ணுறதோ முதல்ல கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. அதே போல் நம்ம நியூமராலஜியில் நான் இந்த பேர் வச்சுன்னு இருக்கேன். இப்போ பூர்ணிமான்னு எடுத்துக்கோங்களேன், POOR Purnima, அந்த இப்போ அந்த புவர்னு வருது. ஸோ இந்த மாதிரியான பேர்லாம் வந்து நல்ல லைஃப்ல நம்ம வந்து நம்மளோட கெரியர் நல்லா இருக்கணும், நிறைய அடுத்த விஷயங்கள் நம்ம சக்ஸஸ் பண்ணணும்னு சொன்னால் நேமும் நமக்கு கை கொடுக்கும். நம்ம பிறந்த தேதி, நம்ம கூட்டி என்ன நமக்கு கை கொடுக்கும், நம்ம ஜாதகமும் அதுக்கு தான் ஆஸ்ட்ரோ நியூமராலஜி பார்க்கணும் அப்படின்னு சொல்றோம்.
ம், ம்.
ஸோ இதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். இதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே. இப்போ ஃபுல் நேமா நம்ம வந்து வச்சிருவோம். இப்போ நியூமராலஜி படி இப்போ நீங்க ஒரு பேர் கொடுக்குறீங்க, சஜஸ்ட் பண்றீங்க அப்படின்னாலும், இப்போ கார்த்திகேயன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா எல்லாரும் வந்து கார்த்தி கார்த்தின்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆமா,
சோ அந்த மாதிரி பெயர்களை சுருக்கி கூப்பிடலாமா?
பெயர்கள் சுருக்கி கூப்பிடலாமா அப்படின்னு சில பேர் கூப்பிடலாமா. அதாவது கார்த்திகை ஃபுல் பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க, பாதி பேர் தான் சொல்லி கூப்பிடுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் வச்சிருக்கிறவங்கலாம் இருக்காங்க, 2 பேர் வச்சிருக்கிறவங்கலாம் இருக்காங்க.
ம், ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனால் இதுல வந்து சுருக்கி கூப்பிடுறது அப்படிங்கிறது அதுக்கு தான் பலன் அதிகமாக இருக்கும். இந்த நேராக கூப்பிடுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பலன் குறைவு. என்ன சுருக்கி கூப்பிடுறாங்களோ அதுக்கு தான் பலன் அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக உண்டு. சில பேர் அவங்க பிறந்த நட்சத்திரப்படியே பேர் வச்சிருக்க மாட்டாங்க, newmerology படியும் பேர் வச்சிருக்க மாட்டாங்க, அவங்களா ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க.
ம். பெட் நேம் வீட்ல கூப்பிடுறது.
கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுவே ஏதோ பெட் நேம் மாதிரி வச்சு கூப்பிடுவாங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குமா, அந்த மாதிரிலாம் இருக்கு.
ம், ம். ம்.
ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ என்ன கூப்பிடலாமே தவிர, ஆனால் அந்த அளவுக்கு அவங்களுக்கும் அவங்களுடைய ப்ரொஃபஷனுக்கும் அவங்களுடைய படிப்புக்கும் அந்த அளவுக்கு ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
ஸோ ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தை நல்லா படிக்கணும், அந்த குழந்தை அடுத்த லெவல் காலேஜ் முடிச்சு அடுத்து தன்னுடைய அவர் அப்ராடாக இருக்கட்டும், அவங்களோட நல்ல ஒரு வேலையாக இருக்கட்டும், இதெல்லாம் நிறையா சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு நல்ல பேர் சஜஸ்ட் பண்ணி குழந்தைக்கு வைக்கணும்.
ஓகே.
அப்பா அம்மாவுடைய முக்கியமான ஒரு கடமை அது.
ம்.
என் குழந்தைக்கு நான் இந்த பேர் வச்சிருக்கேன், இந்த குழந்தை இதுலேருந்து என் குழந்தை நல்லா இருக்கணும்னு அது அமோகமாக இருக்கணும்.
சோ இந்த பர்டிகுலர் லெட்டர்ஸ்ல பேர் வைக்கும்போது கண்டிப்பா வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஆல்பபெட்ஸ் இருக்கா சார்?
நான் 2 லெட்டர்ஸ் கன்ஃபார்மாக சொல்லுவேம்மா. ஒன்று ஏ, இன்னொன்று வி.
ம்.
இது ரெண்டுமே பெரிய அளவில் சக்ஸஸ் கொடுக்குமா.
ஓகே.
இதில் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறது வந்து என்னோட குழந்தைக்கு நான் பேர் வச்சிருக்கிறது ஏல ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் பேர் வச்சிருக்கேன்.
ம்.
ஏன்னா A letter V letter will get a lot of success, நிறைய சக்ஸஸ்.
so என்ன காரணம் சார் அது 2 லெட்டருக்கு
அது வி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட்டு நம்ம இந்த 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 இதில் போடுறோம். எனக்கு கஷ்டப்பட்டால் லைஃப்பில் பெரிய ஆளாக வந்துடுவாங்க.
ஏத்துறது?
ஸோ அதே போல் ஏ லெட்டர் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அது பேலன்ஸ் பண்ணி லைஃப்பை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது அந்த ஏ லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எல்லா லெட்டர்ஸுமே சக்ஸஸ் பண்ணுவாங்க. இதில் முக்கியமாக சொல்கிறது ஏ அண்ட் we ரொம்ப சக்ஸஸ் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களோட இதுலேயே நீங்கள் அனுபவத்திலே நீங்கள் பார்க்கலாம், யார் யாரெல்லாம் அந்த லெட்டர்ஸில் இருக்காங்க, எவ்வளோ பிரபலங்கள் இருக்காங்க, எவ்வளோ அந்த பேர்லாம் இருக்காங்க.
ம், ம்.
ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து நேம் சேஞ்ச் ஒரு ஏஜ்க்கு அப்புறம் வந்து லைஃப்ல மாற்றங்கள் தேவை அப்படின்னு சொல்லி நேம் சேஞ்சஸ் பண்றாங்க. இப்போ நேம் சேஞ்சஸ் பண்ணி அது கூப்பிடுறதுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டா போதுமா, இல்ல சர்டிபிகேட்லயும் நம்ம வந்து சேஞ்சஸ் கொண்டு வந்தாதான் முழு பலன் கிடைக்கும்?
ஒரு 15-17 வயசு வரைக்கும் ஒரே நேமில் கூப்பிட்டுட்டாங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் அவங்க நேம் சேஞ்ச் பண்ணணும், அந்த சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ இந்த நேம் எனக்கு சரியா இல்லை, அவனோட எல்லா விஷயத்திலும் அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு சொன்னால் இப்போ நேம் சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக கெசட்டில் கொடுத்து மாற்றுறது உண்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அந்த எந்த நேம் நம்ம மாற்றுறோமோ அந்த மாத்துறதை குறைஞ்சபட்சம் 9 to 15 days வரைக்கும் வந்து கண்டிப்பாக மாற்றணும். 9 to 15 days. So அந்த மாற்றும் பொழுது அந்த நேம் அவன் எழுதணும். 108 டைம்ஸ் அந்த நேமை எழுதணும். அந்த எழுதி அந்த நேம்ஸ் ஃபுல்லாக எழுதி கோவிலில் கொண்டு அர்ச்சனை பண்ணணும். என்ன நேம் எழுதியிருக்கானோ அந்த நேம் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி அவங்க கையினால 4 பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த நேம் வந்து அவங்க கூப்பிடுறதோ எழுதுறதோ பண்ணினாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும்.
இன்னைக்கு newmerology பத்தி எங்களுடைய நிறைய சந்தேகங்களுக்கான ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி.